பெரிய திராவிட இயக்க பெரிய தலைவர்கள், நாவலர்ல இருந்து எத்தனையோ தலைவர்கள் பேச்ச கேட்டிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு செய்தியை நாங்க வந்து அதுல இருந்து சுமந்துட்டு போவோம் அந்த கூட்டத்துக்கு பிறகு.
ம்.
ஏன்னா தலைவர்கள் செய்தியை கொடுப்பாங்க நமக்கு. விஜய் வந்து பவள விழா பாப்பான்னு சொல்றதெல்லாம் பைத்தியகரதனம். என்னன்னா 1949ல இருந்து திராவிட இயக்கம், அதுக்கு முன்பிருந்து அண்ணா கலைஞர் பங்களிப்பு.
<laughs>
அது ஏன்னா பெரியார் காலத்திலேருந்து அது வருது. கூத்தாடின்னு சொல்றாங்கன்னு விஜய் சொல்றாரு. காமராஜர் பயன்படுத்திய வார்த்தை தான் அது. தற்குறிங்கிறதுக்கான விளக்கம் இதுல இருக்கு, இந்த வரலாற்றுல இருக்கு.
ஓ!
தற்குறினா என்ன? தனது குறி கையெழுத்து போட தெரியாதவர்கள் தன் விரல் குறியை வந்து பேப்பர்லயோ பத்திரத்திலேயோ எதுலயோ வைக்கிறது கை நாட்டு, அதான் தற்குறி அந்த காலத்துல. அரசியல் தற்குறி யாரு? அரசியல் தற்குறி அரசியல் வரலாறு தெரியாதவங்க. இதெல்லாம் வரலாறு. இந்த வரலாறு தெரியாமலே நீங்க பேசும்போது இல்லை வந்து கருத்து சொல்லும் போது உங்களை வந்து தற்குறின்னு சொன்னதை எனக்கு என்னமோ தவறுன்னு தெரியல. அது அவர் பெரிய பாயிண்டா எடுத்து பேசினாரு.
நமக்கு இந்த அரசியல் புரிதல்லாம் இல்லை, அது இல்லை, இது இல்லை. அப்புறம் நான் கேட்குறேன், மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா?
அரசியல் பகடி ஏன் விளையுதுன்னா, உண்மையிலேயே உங்களுக்கு அரசியல் வரலாறு தெரியல. பவள விழா பாப்பான்னு சொல்றீங்களா? பவள விழா பாப்பா 75 வருஷம், அதுக்கு முன்பிருந்து நீங்க கால்குலேட் பண்ணணும். பெரியார் காலத்துல இருந்து நீங்க வந்து பார்க்கணும். அப்புறம் நீங்க கொள்கை தலைவர்னு சொல்ற அண்ணா அவர்கள் 1969 வரைக்கும் அதே பவள விழா கட்சி தான். 49ல இருந்து 69 வரைக்குங்க. நீங்க மேற்கோள் காட்டுகிற எம்ஜிஆர் அவர்கள் 72 வரைக்கும் திமுக பொருளாளர். கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் பல மன கருத்து வேறுபாடுகள், அவங்க பிரிஞ்சாங்க. ஆனாலும் எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு 5 விஷயங்கள்ல வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி சொன்னாங்க.
இரட்டை குழல் துப்பாக்கி. எஸ்.
எம்ஜிஆர் பாணி வந்து அரசியல் அது வந்து நமக்கு சரி, ஏன்னா நம்ம திரை நட்சத்திரம் அவரும் திரை நட்சத்திரம், இப்படி வந்து விஜய் நினைக்கிற மாதிரி அப்படிதான் தோணுது எனக்கு. ஆனா எம்ஜிஆர் பாணிங்கிறது என்ன? எம்ஜிஆர் பாணிங்கிறது நேரடியாக சாமானியர்களை அணுகுதல். அந்த பாணி திராவிட இயக்க தலைவர்கள் எல்லாத்தையும் இருக்குங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன அறிவு இருந்துச்சோ அதே அறிவு தான் இப்பவும் இருக்கு. இவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, பொருளாதார வல்லுநர்கள் திட்டம் அதுக்குள்ளெல்லாம் இவர் போகவே இல்லை. அவருக்கு பிராக்டிக்கலா அவர் வில்லேஜ் பக்கம் போயெல்லாம் எவ்வளவு காலம் இருக்குன்னு எனக்கு தெரியல. அப்போ மிக இயல்பாக அவர் சொல்ற விஷயங்கள் கவர்ச்சியா ஓட்டு வாங்கிடலாம். அதுக்கு என்ன வழி? ஜெயலலிதா அம்மா சைக்கிள் கொடுத்தாங்க, கலைஞர் வந்து டிவி கொடுத்தாரு, அதே மாதிரி நம்மளும் ஏதாவது ஒண்ணு கொடுப்போம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணுல இருக்காங்க. இந்த ஏதாவது ஒண்ணு விஜயோட பொருளாதார அறிவை காட்டுது. அடிப்படை அறிவு எவ்வளவு மோசமா இருக்குன்னு காட்டுது. சரி, இதே விஜய், மத்தவங்களை குறை சொல்ற இதே விஜய், அவரோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ படம் எவ்வளவு ரூபாய்க்கு டிக்கெட் விற்கிறாங்க?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், வழக்கறிஞர், முனைவர் Tharasu Shyam சார். சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கும் சார். நீங்க சிறப்பா இருக்கீங்களா?
கண்டிப்பா.
மட்டற்ற மகிழ்ச்சி. சார், கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு பிறகு திரு விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை வந்து நேற்று தினம் நடத்தினார். காஞ்சிபுரத்துல ஒரு தனியார் கல்லூரியினுடைய மண்டபத்துல. இது ஒரு மிகவும் அந்நியப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. விஜய் அவர்கள் தெருகள்ல அந்த ரோட் ஷோலாம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4, 5 மாவட்டங்கள்ல வந்து சுற்றுப்பயணம் வந்து அவர் மேற்கொண்டாரு. இப்போது அனுமதி கிடைக்காததன் பேர்ல இப்போ 2 மாசம் கழிச்சு இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தியிருக்காரு. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பேச்சு. அந்த பேச்சுக்களில் பல விஷயங்கள் இந்த 25 நிமிட பேச்சுல நீங்க அதை முழுசா நீங்க அதை பார்த்திருப்பீங்க, அனலைஸ் பண்ணிருப்பீங்க. அந்த பேச்சு என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு மக்கள் மத்தியில?
ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அதாவது எங்க காலத்துல கூட்டங்கள் சாதாரண சைக்கிள்களில் போய் கேட்கறதுக்கு போவோம். அரங்க கூட்டம்னா 67க்கு முன்னாடி டிக்கெட் உண்டுங்க. நம்ம வந்து நான் 1 ரூபாய் டிக்கெட்ல பார்த்துருக்கிறேன் அரங்க கூட்டம். 5 ரூபாய் மேக்சிமம் டிக்கெட்டு. அரங்க கூட்டத்தில் பேச வர்ற பேச்சாளர்கள், அதாவது திராவிட இயக்க பேச்சாளர்களோட நட்சத்திர அந்தஸ்தையே எவ்வளோ கேட் கலெக்ஷன் ஆச்சுன்னு வச்சு முடிவு பண்ணுவாங்க. இது ஒரு காலம். அதுக்கு பிறகு பெரும்பாலும் கூட்டங்களுக்கு அப்படி பணம் கொடுத்து ஆள் கூட்டிட்டு வருது, அதெல்லாம் இப்போ வழக்கத்துக்கு வந்துருச்சு. இங்க வந்து பணமும் கொடுத்து அரங்கத்திலேயே சாப்பாடும் இருக்குன்னு சொல்லிட்டாரு விஜயே, சொல்லிட்டாரு சாப்பிட்டுட்டு போங்க எல்லாரும் அப்படின்னு.
ம்.
அப்போ அந்த அரங்க கூட்டத்துக்கு வந்திருந்தவங்க அழைக்கப்பட்ட விருந்தாளிகள். அது போக அவங்களே சொல்லிட்டாங்க, QR கோடெல்லாம் வச்சு கோடு காட்டினா தான் நீங்க உள்ள வர முடியும்னு சொல்லிட்டாங்க. ஸோ பெரிய இந்த கூட்டம் பெரிய தொண்டர் படையாக மாறி செய்திகளை எடுத்து செல்லும் அப்படின்னு நான் நம்பலை.
ம்.
செய்தியும் இல்லை. அரங்க கூட்டத்தில் நாங்கள் சாதாரண பொதுக்கூட்டங்களுக்கு போவோம். அண்ணா பேசுவார், கலைஞர் பேசுவார், பெரிய திராவிட இயக்க பெரிய தலைவர்கள், நாவலர்ல இருந்து எத்தனையோ தலைவர்கள் பேச்ச கேட்டிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு செய்தியை நாங்கள் வந்து அதுல இருந்து சுமந்துட்டு போவோம் அந்த கூட்டத்துக்கு பிறகு.
ஓ!
ஏன்னா தலைவர்கள் செய்தியை கொடுப்பாங்க நமக்கு. இப்போ எங்க ஸ்கூல் டேஸ் வரைக்குங்க திராவிட இயக்கங்கிறது தனி திராவிட நாடு தான் கோரிக்கை. ஒரு காலத்துல எங்கள் திராவிட பொன்னாடே இந்த பாட்டு தான் ரொம்ப ஃபேமஸ். 1962 63 வரைக்கும் எனக்கு வந்து அது கிட்டத்தட்ட 9th 10th range. அது வரைக்கும் அப்படிதான் இருந்தது. அது தட்டினால் தங்கம் வெட்டினால் வெள்ளி, இப்படிதான் திராவிட நாடை பற்றி வர்ணிப்போம். ஒரு பெரிய கனவு அது. அது பிறகு சீன யுத்தம் வந்துச்சு, பிரிவினை தடை சட்டம் வந்துச்சு. அண்ணா வந்து பிரிவினை கேட்பதற்கான காரணங்கள் அப்படியே தான் இருக்கு. ஆனா வந்து நாட்டுக்கு இருக்கிற நிலைமையை கருதி பிரிவினை கொள்கையை கைவிடுகிறோம். தம்பி வந்து நாடு இருந்தால்தான் வந்து வீடு இருக்கும், வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும், இதுதான் அவர் சொன்னதுங்க. அப்போ அப்போ செய்திகள் இருந்துச்சு. அதாவது திராவிட நாடு கொள்கை ஏன் இருந்தது என்பதற்கு விளக்கம் இருக்கும். அதை நாங்கள் கிராமங்களுக்கு எடுத்துட்டு போவோம். திராவிட நாடு கொள்கையை ஏன் கைவிட்டோங்கிறதுக்கும் விளக்கம் இருக்கும்.
ஓகே.
ஒவ்வொரு இடத்துலையும் காங்கிரஸ் ஆட்சி, இப்போ இவர் திமுக ஆட்சியை எதிர்க்கிறாரு, காங்கிரஸ் ஆட்சியை எதிர்த்தது தான். அப்போ ரெண்டு இயக்கங்க, காங்கிரஸ் ஆட்சியை எதிர்த்தது கம்யூனிஸ்ட் இயக்கம். அப்போ இருமுனை போட்டி தான். மூணாவதா திராவிட இயக்கம் வருது 1949. விஜய் வந்து பவள விழா பாப்பான்னு சொல்றதெல்லாம் பைத்தியகரதனம். என்னன்னா 1949ல இருந்து திராவிட இயக்கம், அதுக்கு முன்பு இருந்து அண்ணா கலைஞர் பங்களிப்பு, அது ஏன்னா பெரியார் காலத்திலேருந்து அது வருது.
<laughs>
அப்போ திராவிட இயக்கத்தோட 75 ஆண்டு கால வரலாற்றுக்கு பின்னாடி இவரோட கொள்கை தலைவர் பெரியார் இருக்காருங்கிறதை நீங்க மறந்துடக்கூடாது. அதே நேரத்துல முரண்கள் இருந்தன. இப்போ கூத்தாடின்னு சொல்றாங்கன்னு விஜய் சொல்றாரு, காமராஜர் பயன்படுத்திய வார்த்தை தான் அது. அவரோட கொள்கை தலைவர்ல ஒருத்தர் காமராஜர், பெரியார் பயன்படுத்திய வார்த்தை தான் கூத்தாடிங்கிறது.
எஸ்.
அதாவது கூத்தாடிங்கிற வார்த்தை எப்படி அந்த பிரயோகம் வந்துச்சுன்னா, திரைக்கவர்ச்சி மூலமாக இவங்க வந்து அரசியல் பண்றாங்க. அதாவது உண்மையிலேயே வந்துங்க சிறு வயதுல எம்ஜிஆர் மன்றம், எஸ்எஸ்ஆர் மன்றம், இதெல்லாம் திமுக மன்றம். சிவாஜி காங்கிரஸ் சேர்ந்த பிறகு காங்கிரஸ் மன்றம், அது சிவாஜி மன்றம்ங்கிறது காங்கிரஸ் மன்றம். சிறிய சிறிய மன்றங்கள் இருந்தன. அதற்கு முன்பு திரைக்கவர்ச்சியில தியாகராஜ பாகவதர் காலத்துல அவங்க மன்றங்கள்லாம் இருந்துச்சு. மன்றங்களோட நோக்கம் வந்து நற்பணி செய்தல். எம்ஜிஆர் மன்றம், எஸ்எஸ்ஆர் மன்றம் திமுகவோட துணை அமைப்பாகவே செயல்பட்டுச்சு. அப்போ நற்பணி போக படிப்பகங்கள் வச்சிருந்தோம். முக்கிய இது வந்து படிப்பகம் தாங்க. படிப்பகம்னா திராவிட இயக்க பத்திரிகைகள் அதுல வரும். இன்னைக்கு அறிவு திருவிழாவில் இவ்வளவு பேசுறாங்க இல்லைங்களா, எல்லாமே திராவிட இயக்க பத்திரிகைகள். 300 பத்திரிகை இருக்குங்க. எங்க கிராமத்துக்கு ஒரு 100 பத்திரிகை வந்திருக்கும்.
ஓ!
சிறிதும் பெரிதுமாக பத்திரிகைகள் இருக்கும். வெறும் 4 பக்க பத்திரிகை இருக்கும். சில நேரங்கள்ல
அப்பல்லாம் அட்வர்டைஸ்மென்ட்ஸ்லாம் கிடையாது. 4 பத்துக்கு தான் சொல்லுவாங்க.
ஒண்ணுமே கிடையாதுங்க. ஆனா ஒவ்வொரு பத்திரிகையிலையும் ஒரு பக்கம் 2 பக்கம் பத்திரிகையை நடத்துறவங்க கட்டுரை எழுதியிருப்பாங்க. இப்ப நாவலர் பத்திரிகை மன்றம்னு நினைக்கிறேன். மன்றத்துல ஒரு 2 பக்கம் நாவலர் வந்து அவரோட கருத்துக்களை வந்து கட்டுரையா கொடுத்திருப்பாரு. முரசொலி, அப்பவே முரசொலி இருந்ததுங்க. முரசொலியை வந்து கையில வச்சிருக்கிறது பெருமையாக கருதப்பட்ட காலம். எங்க ஊருக்கே எங்க கலைஞர் வந்திருந்தப்ப ஒரு பழைய தியேட்டர், அந்த தியேட்டர் வளாகத்துல அவர் பேசுவாருன்ட்டாங்க. அவருக்கு ப்ரோக்ராம் உண்மையிலே கிடையாது, ஏதோ கல்யாணத்துக்கு வந்திருக்காரு. நாங்க எல்லாம் சிறு வயது வாலிபர்கள் எல்லாம் எஸ்எல்சி பியூசி இந்த ரேஞ்ச் படிக்கிறவங்க எல்லாம் ஒரு இடத்துல கூடி இருக்கிறோம். அது பிறகு கலைஞர் வந்து தியேட்டர்ல பேச போறாருன்ன உடனே, சும்மா சாதாரண பழைய தியேட்டருங்க, பெரிய சீட்டிங்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் அங்கே போயாச்சு, கலைஞர் வரல. அப்புறம் கேட்டால் சொல்றாங்க, இல்லை கலைஞருக்கு ப்ரோக்ராமே கிடையாது, நாங்கள் சொல்லி வரவழைச்சிடலாம்னு நினைச்சோன்ட்டாங்க ஊர்ல.
ம்.
பெரிய ஏமாற்றமா போச்சு. என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது, இங்க யாராவது போய் சொல்லுங்க.
எப்படி சொல்ல, நம்மளை யாருன்னு யாருக்கு தெரியும்? ஒண்ணும் இல்லை, முரசொலி பத்திரிகையை கையில எடுத்துக்கிட்டு அதை காட்டிக்கிட்டே போங்க, அவர் வண்டியை நிறுத்தி பேசுவார். நாங்க வாஸ்தவமா இப்படிதான் நடந்தது. நான் தான் போனேன் சைக்கிள்ல. முரசொலி பத்திரிகையை வாங்கி கையில ஆட்டிக்கிட்டே போறோம். கலைஞர் வந்து கார் கண்ணாடி வழியா அதை பாக்குறாரு.
ம்.
நான் இதை பல இடங்கள்ல குறிப்பிட்டிருக்கேன், எழுதியிருக்கேன். உடனே நிறுத்திட்டு, யாருப்பா நீ, என்ன முரசொலி பத்திரிகை எடுத்துட்டு வர, என்ன விஷயம்? இல்லை, இந்த மாதிரி நீங்க பேசுவீங்க, நாங்க ஆவலா எதிர்பார்த்திருந்தோம், நீங்க பாட்டு வந்தீங்க. ஆவலா எதிர்பார்த்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? 300-400 பேர் இருப்பாங்க. சின்ன ஊர் தானே அது. இல்லை இல்லை தம்பி, நீ முரசொலி கையில வச்சிருக்க, எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனா எனக்கான ப்ரோக்ராம் வந்து அது இல்லை, நான் இந்த ஊருக்கு போக வேண்டியது இருக்கு, பக்கத்து ஊருக்கு போக வேண்டியது இருக்கு, இன்னொருத்தரும் நான் சந்திக்கிறேன்ட்டு போயிட்டார். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, திராவிட இயக்கத்தின் அடையாளங்கிறது பத்திரிகை. பல தலைவர்கள், அதனாலதான் 300-400 பத்திரிகை நான் சொன்னது. காலப்போக்கில் பல பத்திரிகைகள் இல்லாமல் போச்சுங்க. நான் பத்திரிகையாளன வரைக்கும் எதிரொலிங்கிற பத்திரிகை வரும்.
ஓ!
எதிரொலி வந்து ஆற்காடு வீராசாமி பத்திரிகை, மாலை பத்திரிகை. அப்போ எதுக்காக வந்து இதை திருப்பி திருப்பி நம்ம சொல்றோம்னா, தற்குறிங்கிறதுக்கான விளக்கம் இதுல இருக்கு, இந்த வரலாற்றுல இருக்கு.
ஓ!
தற்குறினா என்ன? தனது குறி கையெழுத்து போட தெரியாதவர்கள் தன் விரல் குறியை வந்து பேப்பர்லயோ பத்திரத்திலேயோ எதுலயோ வைக்கிறது கை நாட்டு, அதான் தற்குறி அந்த காலத்துல. அரசியல் தற்குறி யாரு? அரசியல் தற்குறி அரசியல் வரலாறு தெரியாதவங்க. இதெல்லாம் வரலாறு. இந்த வரலாறு தெரியாமலே நீங்க பேசும்போது இல்லை வந்து கருத்து சொல்லும் போது உங்களை வந்து தற்குறின்னு சொன்னதை எனக்கு என்னமோ தவறுன்னு தெரியல. அது அவர் பெரிய பாயிண்டா எடுத்து பேசினாரு. அப்ப தற்குறிங்கிறத கூட அதை கூட டாக்டர் எழிலன் அது வேண்டாம், ஒரு இளைஞர்களை நம்ம வந்து எதுக்கு தற்குறின்னு சொல்றது மூலமாக அவங்கள அந்நியப்படுத்தணும், அவங்களையும் உள்ள இழுத்தானே பேசணும். ஏன்னா இப்ப நாங்க அரசியல் மயமாக்கணும்.
அவங்களே அரசியல் படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பேசியிருக்கலாம்.
இப்ப எங்களை அப்படிதான் நாங்க அரசியல் மயமாக்குனாங்க. நாங்கன்னா அப்போ 9th 10th 8th 9th 10th ரேஞ்சில் ஆனா படிச்சோம். 8th 9th 10th ரேஞ்சில் நாங்க தற்குறி கிடையாது. ஆனா அதே மன்றத்துல இருந்த நிறைய பேர் வந்து கையெழுத்து போட தெரியாம இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு கையெழுத்து போடலாம் சொல்லி கொடுத்துருவோம். நல்லா எனக்கு நினைவு இருக்குங்க அதெல்லாம். கையெழுத்து போட தெரியாம யாரும் இருக்கக்கூடாது, கையெழுத்து போட சொல்லி கொடுங்க, ரொம்ப கஷ்டப்படலாம் எழுதுவாங்க. எதுக்காக வந்து இதெல்லாம் நான் முக்கியமாக நினைவு கூர்றேன் அப்படின்னா, வார்த்தை பயன்பாடு சில நேரங்கள்ல அரசியல் பகடி. அரசியல் பகடி ஏன் விளையுதுன்னா, உண்மையிலேயே உங்களுக்கு அரசியல் வரலாறு தெரியல. பவள விழா பாப்பான்னு சொல்றீங்களா? பவள விழா பாப்பா 75 வருஷம், அதுக்கு முன்பிருந்து நீங்க கால்குலேட் பண்ணணும். பெரியார் காலத்துல இருந்து நீங்க வந்து பார்க்கணும். அப்புறம் நீங்க கொள்கை தலைவர்னு சொல்ற அண்ணா அவர்கள் 1969 வரைக்கும் அதே பவள விழா கட்சி தான். 49ல இருந்து 69 வரைக்குங்க அண்ணா காலகட்டம், அண்ணா மறையிற வரைக்கும்னு வைங்க. அதுக்கு பிறகுதான் கலைஞர் வர்றாரு. நீங்க மேற்கோள் காட்டுகிற எம்ஜிஆர் அவர்கள் 72 வரைக்கும் திமுக பொருளாளர். கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் பல மன கருத்து வேறுபாடுகள், அவங்க பிரிஞ்சாங்க. ஆனாலும் எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு 5 விஷயங்கள்ல வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கின்னு சொன்னாங்க.
இரட்டை குழல் துப்பாக்கி. எஸ்.
5 விஷயம். 5 விஷயத்தை நீங்க பொதுப்படையா எடுத்து பாத்தீங்கன்னா அது எல்லாருக்கும் பொருத்தமான விஷயமா தான் இருக்கும்.
மாநில உரிமைகள், மொழி உரிமை எல்லாமே எல்லாருக்கும் போய் இன்றைய சமூக நீதி, பெண் விடுதலை, இதெல்லாம் நீங்க மாற்று கருத்துன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்ப ஏன் விஜயோட பேச்சு வந்து கிரிட்டிசைஸ் ஆகுது? ஒன்று, திரைப்பட நடிகருங்கிறதுனால அவருக்கு கிடைக்கிற விளம்பர வெளிச்சம் இல்லையா? அதுல அது அவர் பேசுறது உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது, அது கிரிட்டிசைஸ் ஆகுது. அஞ்சலை அம்மாள் எங்கள் கொள்கை தலைவர், அஞ்சலை அம்மாளின் சொந்தக்காரர், அதுல இருந்து எங்களுக்கு ஆதரவுன்னு சொல்றது ரொம்ப பைத்தியகாரத்தனம். என்ன காரணம்னா, சொந்தக்காரங்களெல்லாம் வச்செல்லாம் வந்து அரசியல் இயக்கங்கள் மதிப்பு போடுறது கிடையாது.
ம்.
கலைஞரோட பையன் மூக்கா முத்து வந்துங்க எங்க பத்திரிகையில கட்டுரை தொடர் எழுதினாரு. அது தலைப்பு என்ன தெரியுமா? சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, இதுதான் டைட்டில்.
ஓ!
கட்டுரை தொடருங்க. ரொம்ப நெருங்கி பழகக்கூடிய, இப்போ சமீபத்துல மறைந்து போனார், அவரோட மூத்த பையன்.
எஸ்.
அவர் எம்ஜிஆருக்கு போட்டியா வந்தார். அவரோட திரையுலக பிரவேசங்கிறது எம்ஜிஆருக்கு போட்டியா. ஆனா அவரால் நிலைத்து நிற்க முடியல. என்ன காரணம்னா, சிவாஜிக்கு போட்டியா நிறைய பேர் வந்தாங்க, அவங்களாலையும் நிலைத்து நிற்க முடியாது.
ம்.
ரஜினிக்கு போட்டியா வந்தவங்களாலையும் நிலைத்து நிற்க முடியாது.
ம்.
அவங்கவுங்க அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பாணியை கிரியேட் பண்ணுவாங்க. எம்ஜிஆர் பாணி வந்து அரசியல், அது வந்து நமக்கு சரி, ஏன்னா நம்ம திரை நட்சத்திரம், அவரும் திரை நட்சத்திரம், இப்படி வந்து விஜய் நினைக்கிற மாதிரி அப்படிதான் தோணுது எனக்கு. ஆனா எம்ஜிஆர் பாணிங்கிறது என்ன? எம்ஜிஆர் பாணிங்கிறது நேரடியாக சாமானியர்களை அணுகுதல். அந்த பாணி திராவிட இயக்க தலைவர்கள் எல்லாத்தையும் இருக்குங்க. இப்ப எங்க காலகட்டத்து கூட்டங்கள்ல கூட்டத்துல தலைவர்கள் பேசுறதை கேட்டுட்டு அப்படியே வந்து நாங்க சும்மா இருக்க மாட்டோம், கேள்வி எழுதி அனுப்புவோம் மேடைக்கு,
ஓ!
அதை வாங்குவாங்க. நீ கேள்வியெல்லாம் எழுதி அனுப்பலான்ருவாங்க. அதை வந்து மேடையோட ஓரத்துல இருக்கிற யாராவது ஒரு அணுக்க தொண்டர் வந்து அதை வாங்கிட்டே வருவார். 25 கேள்வி 50 கேள்வியெல்லாம் வரும் ஊர்களில். மீட்டிங் அவர் தலைவர் பேசி முடிச்ச பிறகு ஒவ்வொரு கேள்வியா படிச்சு நம்ம பேரையும் அதுல சொல்லி, கேள்வி எழுதுறவங்களோட பேரையும் சொல்லி பதிலும் சொல்லுவாங்க. அதனாலதான் தற்கூரிகளை கேள்விக்குறிகளாக மாற்ற வேண்டியது திராவிட இயக்கம்னு அண்ணா சொல்றாரு. வெறுமனே கை நாட்டு மட்டுமே போட தெரிந்தவர்களை அரசியல் கேள்வி எழுப்பக்கூடிய கேள்விக்குறிகளாக மாற்றியது எது? திராவிட இயக்கம். இவர் என்ன சொல்றாருன்னா ஆச்சரியக்குறின்றாரு. ஆச்சரியக்குறி, 2 ஆச்சரியக்குறி போட்டா கதை முடிஞ்சுன்னு அர்த்தம். 3 ஆச்சரியக்குறி போட்டா அந்த கால தினத்தந்தில தலைப்புல வந்து 2 ஆச்சரியக்குறி 3 ஆச்சரியக்குறி எல்லாம் போடுவாங்க. அவ்வளவுதான், சோலி முடிஞ்சதுன்னு தான் அர்த்தம். அப்போ கேள்விக்குறியா மாத்துறது தானே நம்மளோட நோக்கம். இன்றைக்கு தேதிக்கு கையெழுத்து போட தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. அந்த காலத்துல 1967க்கு முன்பு யோசிச்சு பாருங்க நீங்க. மணி ஆர்டர் போறதுல மணி ஆர்டர் வருங்க வீடுகளுக்கு. மணி ஆர்டர் போறதுல கையெழுத்து போட தெரியாது, கைரேகை தான் வைப்பாங்க. கையெழுத்து போட்டு சொல்லி கொடுத்தோம்.
அப்படித்தானே வந்து அரசியல் இயக்கம் வளரும். கேள்விக்குறிகளாக மாற்ற வேண்டியது நம்ம கடமையா இல்லையா? வினாக்குறிகளாக மாற்ற வேண்டியது நம்ம கடமையா இல்லையா? ஆச்சரியக்குறியா மாத்துறது உங்க கடமையா? வினாக்குறியா மாத்துறது உங்க கடமையா? எது அரசியல் கடமை? விஜய்க்கு அந்த தெளிவு இல்லை. அதான் அதோட சிக்கல் வந்து அதுதான். சினிமா நட்சத்திரமா இருக்கலாங்க, அதனாலேயே எல்லாருக்கும் தெரியும்னு எப்படிங்க சொல்ல முடியும்? சரி, இந்த விஜய் வந்து லயோலா காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது நான் அங்கே கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். என் நண்பர் ஒருத்தர், எனக்கு பியூசி நண்பர், அவர் ஆர் ராமுன்னு பாருங்க, அவர் லயோலா காலேஜ் ப்ரொஃபஸர். அதாவது விஸ்கா மாதிரியான கோர்ஸ்களுக்கு கெஸ்ட் லெக்சர் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பார். நான் தொடர்ந்து போவேன். இதெல்லாம் 1995 அந்த காலகட்டங்க, இன்றைய தேதிக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ பேராசிரியர் ராஜநாயகம்லாம் அப்போ பெரிய அளவுக்கு பிரபலம்லாம் அடையலை. அவர் கல்லூரியில் வேலை பார்த்துட்டு இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு பின்னாடி எனக்கு 2004 காலகட்டத்தில் தான் அவருடைய நெருங்கிய பழக்கம் ஏற்படுது. நான் சொல்ற இந்த சம்பவத்துக்கு கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு தான் பேராசிரியர் ராஜநாயகம் இப்போ சர்வே எல்லாம் எடுத்து நிறைய வர்றாங்களே, அது அப்போ எனக்கு அப்படிதான் பரிச்சயம். ஆனால் 95ல இதுக்கு போகும்போது, கெஸ்ட் லெக்சர் போகும்போது, இந்த இவர் தாங்க, இவர் வந்து ஜோசப், இவர் வந்து எஸ் ஏ சந்திரசேகரனோட பையன். அப்படியா அப்படின்னு ஒன்னாங்க. அது பெருசா பொருட்படுத்த மாட்டாங்க. ஏன்னா பெரிய அளவுக்கு துருதுருப்பா பையங்க வந்து நம்மளோட இன்டராக்ட் பண்ணி கேள்விகளை எல்லாம் எழுப்பி நம்மளை மடக்கிட்டு இருந்தா தான் நமக்கு யாரு என்னன்னு தெரியும்.
ம். எஸ்.
இவங்கெல்லாம் சும்மா பின்பஞ்சில உட்காந்தவங்க தான், பேக் பெஞ்சர்ஸ் தான். இவருன்னு இல்லை, நம்ம சூர்யாவோட சூர்யா சரவணன், அவர் பேர் சரவணன், அவருங்க இவர் சிவகுமார் பையங்கம்பாங்க.
<laughs> ம்.
லயோலா காலேஜில் விஸ்காம் படிக்கிறதுல நிறைய திரை பிரபலங்களோட வாரிசுகளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. உங்க கோர்ஸ் முடிச்சாங்களான்னு கூட எனக்கு சந்தேகம்தான்.
ஓ!
அப்போ இவங்களோட யங்கர் ஏஜ், திராவிட இயக்கம் 49ல வருது. இவங்க காலேஜில் படித்த காலகட்டங்கிறது 93, 94, 95 இருக்கும், 90s.
90s.
அது திராவிட இயக்கம் வந்து கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு பிறகு இவங்க காலேஜில் படிக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன திராவிட இயக்கத்தை பத்தி தெரிஞ்சு வச்சிருந்தாங்க? தந்தைமார்கள் வந்து சினிமா ஃபேமிலியில இருந்து வந்தாங்க. அதை தாண்டிய வேற என்ன இவங்களுக்கு என்ன பெரிய ஒரு சிறப்பு அரசியல் அறிவு இருந்துச்சு? நான் பார்க்க உண்மையிலே இல்லைங்க. அப்போ இப்போ வந்து திரைப்பிரபலம், அதுக்கு பிறகு நம்ம சொல்ற இந்த இன்சிடென்ட்டுக்கு ஒரு 30 வருஷம் கழிச்சு இவரு கட்சி ஆரம்பிச்சு வந்து பெரிய அரசியல் அறிவுரைகளை எல்லாம் தெளிவுரைகளை எல்லாம் வழங்கிட்டு இருக்காரு. 30 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன அறிவு இருந்துச்சோ அதே அறிவு தான் இப்பவும் இருக்கு.
<laughs>
அப்போ என்ன ரீதியில இவர் வந்து வீட்டுக்கு
மாணவர்களாக என்ன நிலையில இருந்தார்களோ, அதே நிலை தான் 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கட்சியை துவங்கி ஒரு தலைவரான பின்பும் அதே நிலை தான் இருக்கிறார்கள் என்ற ஒரு
உச்ச நட்சத்திரம் ஆன பிறகும், ஒரு உச்ச நட்சத்திரம், அதை நம்ம குறை சொல்ல முடியாது இல்லைங்களா?
ம்.
அதுக்கு பிறகும் அப்போ ஹீரோங்கிறதுனால அரசியல் தெரிஞ்சிரும், இல்ல அரசியல் நுணுக்கங்கள் புரிஞ்சிரும், நம்ம ஊர்களை பத்தி அதெல்லாம் பைத்தியக்காரத்தனங்க. அப்படி நினைக்கிறதே முட்டாள்தனம், சர்வ முட்டாள்தனம்.
அவரோட வாக்குறுதிகளை பாருங்க. வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள். கிராம பக்கமே வரல போல இருக்கு. கிராமப்புறங்கள்ல வந்து வீட்டுக்கு 2 மோட்டார் சைக்கிள் ஏற்கனவே இருக்கு. நானே எங்க ஊர்ல என்ன சொல்லுவேன்னா, நீங்க என்னங்க ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கெல்லாம் டூ வீலர் எடுத்துட்டு போறீங்க, சைக்கிள் ஓட்டுங்க. சில குழந்தைகள் எங்களுக்கு மோட்டார் வச்ச சைக்கிள், மோட்டார் சைக்கிள்ல சின்னதா பேட்டரி வச்ச சைக்கிள்லேயே பேட்டரி வச்சது இருக்குங்க. இப்போ பெடல் பண்ண வேண்டாம், ரொம்ப பெரிய தப்பு. நீ பெடல் பண்ணணும், அப்பதான் உனக்கு வந்து அந்த ஆரோக்கியம் வரும். தை போர்ஷன், நீ போர்ஷன்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகும். 9th standard 10th ஸ்டாண்டர்ட்ல எல்லாம் நீ வந்து எலக்ட்ரிக் ஆப்ரேட்டடோ இல்லை வந்து மோட்டரைஸ்டு ஒரு சைக்கிளையோ ஓட்டுறதுங்கிறது முட்டாள்தனம். இப்படிதான் நான் சொல்லிட்டே இருப்பேன். எந்த பணியாற்றியவர்கள், அதாவது ஒரு காரியஸ்தர்களாக இருப்பாங்க, அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்க எல்லாமே வந்து சைக்கிளை யூஸ் பண்ணுங்க. ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு போறது கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ள போயிடலாம். அதுக்கு வந்து வீட்டுல இருந்து வெளியில தள்ளிட்டு வந்து டூ வீலரை ஸ்டார்ட் பண்ணி போறாங்க. நாட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடு. அது என்னன்னா அவ்வளவு கார்பன் நம்ம சேர்க்கிறோம்.
காற்று மாசு.
அப்படியே நீங்க வந்து 3 வண்டி இருக்கிற வீடெல்லாம் நீங்க பார்க்கலாம் ஊர்களில் சாதாரணமா.
ம், ம்.
அதாவது 2 ஏக்கர் வச்சிருக்கவங்க கிட்ட, பெரிய பணக்காரங்களாம் கிடையாதுங்க. 2 ஏக்கர் வச்சிருக்கவங்க கிட்ட அந்த குடும்பத்துல 3 வண்டி 2 வண்டி இருக்கிறத பார்க்கலாங்க. ஒரு மோட்டார் சைக்கிளும் அதை விட கீழான ஸ்கூட்டி மாதிரியானதும் 2 இருக்குங்க. கிராமங்கள்ல இன்னைக்கு பெண்களும் வந்து கடுமையா வந்து டூ வீலர் ஓட்டுறாங்க. அப்போ டூ வீலர் வாங்கி கொடுக்கறது இல்ல, காரு தாங்க லட்சியம்ன்றார் ஒரு மீட்டிங்ல. அப்போ காரு கொடுத்து அதுக்கு பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்து அப்புறம் அதுக்கு பெட்ரோல் கொடுத்து ஓட்டுறதுக்கு டிரைவரும் கொடுப்பீங்களா? எந்த ஊர்ல இருந்துங்க இவங்க எல்லாம் வராங்க?
ஏற்கனவே சென்னை மாநகராட்சியில ஏற்கனவே அந்த டிராபிக் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு.
செஞ்சு அனுப்புறாங்களே.
அத சமாளிக்கவே
சென்னை விடுங்க, ஊருக்கு வாங்க. ஊரு என்ன நிலைமையில இருக்கு? ஏங்க நம்ம வாழ்வாதாரத்தை பெருக்கிறோம். இலவச ஆடு மாடு, கறவை மாடு, இலவச ஆடு கொடுக்கணும். ஜெயலலிதா கால திட்டம் என்னங்க? அப்ப ஆடு மேய்க்க சொல்றீங்களா, மாடு மேய்க்க சொல்றீங்களா? அது வந்து ஒரு வகையில பொருளாதாரத்தை மேம்படுத்துச்சு. எங்க ஊர்ல நான் கண்கூடா பார்த்தது. எப்படின்னா அதை வச்சு ஒரு கடைகண்ணி வச்சு பழைச்சாங்க. ஒரு காலத்துல கலைஞர் வந்து அவரோட வசனத்துல கணவனை இழந்தவர்களுக்கு அந்த தாசில்தார் உத்தியோகம் எதுன்னா மாவாட்டுதல் தான் சொல்லுவார். பராசக்தி நினைக்கிறேன். தோசை கரைச்சி பிழைக்குது, அது ஒரு தொழில். வீட்டுக்கு அப்போ கிரைண்டர் கிடையாது இல்லைங்களா, மாவு கல் இருக்கும், ஆட்டுக்கல். ஆட்டுக்கல்ல தோசை கரைச்சி கொடுக்கறதுக்குன்னு வருவாங்க. பெரும்பாலும் கணவன் இழந்தவர்களாக தான் இருப்பாங்க. அதுக்கு ஒரு படிக்கு இவ்வளவுன்னு ஒரு கணக்கு உண்டுங்க. அது அவங்களோட தொழில், உழைப்பு, அது அவங்களோட உழைப்பு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கிரைண்டர்லாம் வந்தாச்சு. அப்புறம் நம்ம ஒரு ஸ்டேஜ்ல கிரைண்டரே இலவசம்னு கொடுத்துட்டோம், இலவச மிக்சி கொடுத்துட்டோம். அம்மியெல்லாம் போச்சு, கிரைண்டர்லாம் போச்சு.
இப்போ நடக்கிறதும் போய் சைக்கிளும் போய் டூ வீலர் வந்து சேர்ந்துருச்சு. நம்ம மக்களை வந்து ஆரோக்கியத்தின் பக்கம் திசை திருப்பணுமே தவிர, ஆனா சைக்கிள் வந்து ஓட்டிட்டு போறதை விட்டுட்டு வீட்டுல சைக்கிள் வாங்கி வச்சு வீட்டுக்குள்ளேயே வெங்கு வெங்குன்னு மீச்சிட்டு இருக்காங்க. இப்போ நீ அதை ஓட்டிட்டு போனாலே ஆரோக்கியம், எக்ஸசைஸ் சைக்கிள் அது வீட்டுக்குள்ளேயே ஓட்டுறான்.
ம்.
இப்படியான ஒரு சமுதாயமே எனக்கு இதுல எல்லாம் சமுதாய சீரழிவு தாங்க நான் நினைக்கிறேன் உண்மையிலேயே. அதை வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, டூ வீலர் வாங்கி கொடுக்கணும், ஃபோர் வீலர் லட்சியம். அப்ப யார் இவருக்கு இந்த மாதிரியான ஐடியாக்களை எல்லாம் கொடுக்குறாங்க? இப்படி செஞ்சே அனுப்பிடுறாங்களா இவங்களை?
அடிப்படையே பிழையா இருக்குல்லையா சார்? ஒரு 2 வீலர் வந்தா, 4 வீலர் வந்தா ஒரு வாழ்வாதாரம் வந்து உயர்ந்துருமா?
ரொம்ப
அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ
இன்னைக்கு உண்மையிலேயே வந்துங்க, அப்படியே வண்டி வாங்கி டியூ கட்ட முடியாம எத்தனை வண்டி வந்து சீஸ் ஆகி எத்தனை வண்டி வந்து ஏலத்துக்கு வருதுன்னு யோசிச்சு பாருங்க.
எஸ். ம்.
ஏன்னா வண்டி உற்பத்தியை நம்ம பெருக்கிட்டோம். நான் முதல் முதல்ல மோட்டார் சைக்கிள் வாங்கும் போதுங்க ராஜ்தூத்னு ஒரு வண்டிங்க, அதான் பேசிக்கா நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க 1.75. அடுத்தது ஜாவா, அது 2.5 ஹை ஸ்பீட் இன்ஜின். மூணாவது புல்லட் 3.5. மூணே வண்டி தாங்க. ஸ்கூட்டர்ல ரெண்டு தான், வெஸ்பா ஒன்று, லாம்ப்ரெட்டா ஒன்று, ரெண்டே ரெண்டு தான். முதல் முதல்ல ஒரு செல்ஃப் ஸ்டார்டிங் ஸ்கூட்டர் வந்துச்சுங்க, ஃபென்டாபுலஸ்ன்னு அதுக்கு பேர். நம்ம நண்பர் ஒருத்தர் அதை வாங்கி செல்ஃப் ஸ்டார்ட் போட்ட உடனே சுத்தி நின்று ஊரே வேடிக்கை பார்க்குது. அதை செல்ஃப் ஸ்டார்ட் ஆகுதுங்க, பயங்கர வண்டி. ஃபெயிலியர் ஆயிடுச்சு வண்டி ஆக்சுவலா. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, நம்ம பெருக்கிட்டோம், இப்போ வாகன உற்பத்தியே பெருக்கிட்டோம். தமிழ்நாடே ஒரு உற்பத்தி சார்ந்த மாநிலம் ஆயிடுச்சு. இது நம்ம ரூரல் மாநிலம் இல்லைங்க, நம்ம வந்து அர்பன் மாநிலம் ஆயிட்டோம். அதுவே வந்து ஒரு வகையில பார்த்தா பொருளாதாரம் கூடியிருக்கு, ஒரு வகையில பார்த்தா கிராமங்கள் அழிஞ்சிருக்கு. ரெண்டு கடையில பேலன்ஸ் பண்ணணும், ரெண்டையும் வந்து ஏதாவது ஒரு இடத்துல இணைக்கணுங்கிறது தான் பொருளாதார வல்லுநர்களோட திட்டமே. இவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, பொருளாதார வல்லுநர்கள் திட்டம் அதுக்குள்ளெல்லாம் இவர் போகவே இல்லை. அவருக்கு பிராக்டிக்கலா அவர் வில்லேஜ் பக்கம் போயெல்லாம் எவ்வளவு காலம் இருக்குன்னு எனக்கு தெரியல. அப்போ மிக இயல்பாக அவர் சொல்ற விஷயங்கள் கவர்ச்சியா ஓட்டு வாங்கிடலாம். அதுக்கு என்ன வழி? ஜெயலலிதாமா சைக்கிள் கொடுத்தாங்க, கலைஞர் வந்து டிவி கொடுத்தாரு, அதே மாதிரி நம்மளும் ஏதாவது ஒண்ணு கொடுப்போம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணுல இருக்காங்க. இந்த ஏதாவது ஒண்ணு விஜயோட பொருளாதார அறிவை காட்டுது, அடிப்படை அறிவு எவ்வளவு மோசமா இருக்குன்னு காட்டுது. சரி, இதே விஜய், மத்தவங்களை குறை சொல்ற இதே விஜய், அவரோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ படம் எவ்வளவு ரூபாய்க்கு டிக்கெட் விற்கிறாங்க? எவ்வளவு ரூபாய்க்குங்க விற்கிறாங்க? அதை எந்த இடத்துல அவர் கண்ட்ரோல் பண்ணாரு?
ம். ம். 10 மடங்கு, 20 மடங்கு கூட விக்கும்.
யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. மார்க்கெட் எக்கானமில அது முடியாது, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான். அப்போ ஹீரோவால கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்கள் மாதிரியே வந்து ஆட்சியாளர்களையும் கண்ட்ரோல் பண்ணாத முடியாத விஷயம் இருக்கு. நான் சொல்றேனாங்க, இப்போ சைக்கிள் வச்சுக்கிறதா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு அதை நம்ம கம்பல் பண்ண முடியுமா? நம்ம கிராமத்துல கிராம பஞ்சாயத்துல ஒரு தீர்மானம் போட்டு நம்ம கிராம பஞ்சாயத்துக்குள்ள எல்லாரும் சைக்கிள் தான் ஓடணும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இல்ல, முடியாது.
கிராம சபை தீர்மானம் போட முடியுமா? அதுக்கு
முடியாது.
முடியாதுங்க, அது இம்பாசிபிள். அப்போ விஜய் சொல்ல வேண்டிய மேட்டர் என்னங்க? எஸ்ஐஆர் இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு, இந்த தென் மாவட்டங்கள் பூரா வந்து மழை வெள்ளங்க. இப்போ குமரி பகுதியில் ஒரு பெரிய அளவுக்கான புயல் சின்னம் உருவாயிருக்கு. அது என்ன டேமேஜ் கொடுக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. தண்ணி ஆறா பெருக்கெடுத்து ஓடுது. எஸ்ஐஆர் பணி அங்கே எப்படி நடக்கும்? குறைந்தபட்சம் 4 நாள் 5 நாள் வந்து பணி முடக்கம். இப்போ டிசம்பர் மாதம் முதல் வாரம் நமக்கு வரை வாக்காளர் பட்டியல் போடணும். எப்படி இந்த டார்கெட் பாசிபிள்? அப்ப ஏன் வந்து 30 நாளைக்குள்ள இதை முடிக்கணும்னு நீ ஏன் அவசரப்படுற? இது எங்களுக்கு மழை காலம்னு யாருக்கும் சொல்லியாச்சு, பல முறை சொல்லியாச்சு. அதை பத்தியே கவலையே படலை நீங்க. இவ்வளவு தூரம் வந்து ஒரு பிற்போக்குத்தனமான, ஒரு எதேச்சிகாரமான, ஒரு சர்வாதிகாரமான ஒரு முடிவை மோடி அரசாங்கம் எடுக்குது. ஃபார்மை ஃபில்லப் பண்ண முடியல. இதை பத்தி எல்லாம் பேசினார்னா, விஜய் பேசினார்னா அது மக்கள்கிட்ட போய் சேரும். அதுக்காக நான் சொல்ல வரேன். இன்னைக்கு எஸ்ஏஆர் ப்ராப்ளங்க படுபயங்கர ப்ராப்ளம். அது ஊர்களில் போய் கேட்டு பாருங்க. ஊர்கள் என்னாச்சுனாங்க, எஸ்ஏஆரை வந்து யாரும் வீடு வீடாக கொண்டு வந்து கொடுக்கவே இல்லை. என்ன காரணம்னா, வீடே தள்ளி தள்ளி இருக்காங்க, எங்க வந்து கொடுக்க? ஒட்டுமொத்தமா ஸ்கூல்ல வச்சுட்டாங்க.
ம்.
இவங்க போய் அதுலயும் ஃபில்லப் பண்ண முடியாது, நீயே ஃபில்லப் பண்ணிக்கன்னு சொல்லிட்டாங்க. அவனே ஃபில்லப் பண்ணிக்கிறான். என்ன எஸ்ஏஆர் இதுல எப்படி வந்து அவங்க செத்தவங்க கணக்கெல்லாம் எடுக்க போற? 2005 பட்டியல் இவங்க என்ன சொல்றாங்களோ, இல்ல போன தேர்தலில் என்ன பட்டியலோ அதே பட்டியல் தான் இப்போ வரும் ஊர்களில். அதுக்கும் வந்தது ஆபத்து புயல் சின்னம், மழை வெள்ளம். அப்போ கிட்டத்தட்ட நாகப்பட்டினத்துலேருந்து தெற்க வரைக்கும் வந்து பெரும்பாலான பகுதிகள் வந்து தண்ணியில் தான் இருக்கு.
ம்.
பெரும்பாலான பகுதி, ஒரு சில பகுதிகளில் மழை இல்லாமல் இருக்கு. இங்கே எஸ்ஆர்லாம் நடத்தவே முடியாது, இம்பாசிபிள் ஆக்சுவலாக. நீங்க ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுன்னு கேட்டால் உதைக்க வருவாங்க ஊர்ல. அப்போ இது வந்து ப்ராப்ளம், ரியல் ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தை அவர் சொல்லணும். அவர் ஒண்ணுமே சொல்லலை. கல்வி வந்து ரொம்ப மோசமா இருக்குன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. அவர் எந்த ஊர்ல இருக்காருன்னு எனக்கு தெரியல. இன்னைய தேதிக்குங்க நம்மளோட டெக்ஸ்ட் புக்கெல்லாம் வந்து அவர் எடுத்து பார்க்கணும். எல்லா டெக்ஸ்ட் புக்லையும் நான் வந்து ஊருக்கு போனாலே வந்து குழந்தைகள்கிட்ட டெக்ஸ்ட் புக் வாங்கி பார்ப்பேன்.
ம்.
அப்புறம் மார்க் ஷீட்டை வாங்கி பார்ப்பேன். அப்புறம் பரீட்சை பேப்பர் திருத்தி கொடுத்துருந்தாங்கன்னா அதை கொடுப்பான்னு வாங்கி பார்ப்பாங்க. என்னோட சுபாவம் அது. நம்ம வந்து ஒவ்வொரு பாடத்துலையும் படத்துல எல்லாம் QR கோடு வச்சிருக்கோம். நீங்க அந்த QR கோடை வந்து யூடியூப்ல எடுத்தீங்கன்னா அது படம் வந்து நமக்கு வந்து காட்சியா விரியுது.
ம்.
சாதாரண படம், உதாரணமா சொல்ற காக்கா வடை சுட்ட கதைனா வடை சுட்ட கதை வந்து படக்காட்சியா வருது யூடியூப்ல.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு நம்ம அதை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். பிற்போக்குத்தனமான கொள்கை என்ன? மத்திய அரசாங்கம் வந்து 5வது வகுப்புல பரீட்சை, 8வது வகுப்புல பரீட்சை, 10வது வகுப்புல பரீட்சைன்னு சொல்லுது புதிய கல்விக் கொள்கையில. இந்த 5வது பரீட்சை எங்க காலத்துல இருந்ததுங்க, ஒழிச்சு கட்டினாங்க. 8வது பரீட்சை ESLC பரீட்சை எழுதி பொதுத் தேர்வுங்க, 5 பொதுத் தேர்வு, 8 பொதுத் தேர்வு. இந்த 2 பொதுத் தேர்வுலையும் வடிகட்டி இடைநிற்றல் அதிகரிச்சுன்னு சொல்லி அதையும் எடுத்தோம். இப்போ 10 பொதுத் தேர்வு மட்டும்தான் நமக்கு பெஸ்ட் சிஸ்டம் வந்து இதுதான். ஆனா பிற்போக்குத்தனமான கல்விக் கொள்கை இதை வலியுறுத்துறாங்க. கல்விக் கொள்கையில நீ வந்து ஏத்துக்கிடலைன்னா உனக்கு ஃபண்டு, எஜுகேஷன் ஃபண்டு கிடையாதுன்றாங்க. ஆயிரக்கணக்கான கோடி ரூபா நமக்கு நிலுவையில இருக்கு.
ம்.
இதெல்லாம் விஜய் எடுத்து சொன்னாரு அப்படின்னா அது வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகும். அப்படி இல்லாம பத்தாம் பசலித்தனமா வெறும் திமுக எதிர்ப்பு இதை மட்டும் தானே அவர் மையப்படுத்தி பேசுறாரு. அவர் என்ன பேச்சுல என்ன புதுமை இருக்கு, என்ன அரசியல் செய்தி இருக்கு, அதுக்காக நான் கேட்கிறேன்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.